March எட்டு அப்படின்னு சொன்னாலே நம்ம அனைவருக்குமே நினைவுக்கு வருவது மகளிர் தினம்தான். பெண்களை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தன்று உலகெங்கிலும் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், பணியிடங்களில் பல நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்களுக்கான உரிமைகள், பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவம் மற்றும் அதிகாரம் அளித்தல் கிடைத்திட சமூகத்தில் தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டிய விழிப்புணர்வை சர்வதேச மகளிர் தினம் வலியுறுத்துகிறது. மகளிர் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது, அதனை உருவாக்கியவர் யார், மகளிர் தினத்துக்கு பின்னாலும் ஒரு போராட்ட வரலாறு உள்ளது என்பது நம்மளில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பதிவில் மகளிர் தினத்துக்கு பின்னால உள்ள வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பதினெட்டாம் நூற்றாண்டுல பெண்கள் என்றாலே வீட்டு வேலைகளுக்கு மட்டுமே சரி வருவார்கள் என்று சொல்லி முடக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலை மெல்ல மெல்ல மாறி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் தொழிற்சாலை, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் பெண்கள் கால் பதிக்க தொடங்கினார்கள். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பணியில் கால் பதித்தாலும் அவர்களுக்கான ஊதியத்தில் தொடர்ந்து பாகுபாடு காட்டப்பட்டு வந்தது. அமெரிக்காவில் தொழிற்புரட்சி நகர் நியூயார்க். இங்கு நெசவு தொழிலில் பெருமளவும் பெண்கள் தான் ஈடுபட்டிருந்தனர். இவர்கள் பதினாறு மணி நேரம் வேலை செய்துமே மிக குறைவான ஊதியத்தையே பெற்றனர். அந்த ஊதியத்தை பெறுவதற்கு கூட நிர்வாகத்தில் உள்ளவர்களின் உடற்பசிக்கு இணங்கினால்தான் கிடைக்கும் என்ற நிலை இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நியூயார்க் நகரில் உழைக்கும் பெண்கள் கூடி குரல் எழுப்பினார்கள். அதன் பின்பு தொடர்ந்து போராட்டங்கள், பெண்கள் அமைப்புகள் தோன்றின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வாக்குரிமை கேட்டு கொதித்தெழுந்தனர். போராடினால் மட்டுமே உரிமைகள் கிடைக்கும் என்ற சிந்தனை உலகெங்கும் கிளர்த்தெழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதினைந்தாயிரம் பெண்கள் கூடி பணிநேர குறைப்பு, தகுந்த ஊதியம், வாக்களிக்கும் உரிமை கோரி மாபெரும் பேரணியாக சென்றனர். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா சோசியலிஸ்ட் கட்சி அந்த நாளை தேசிய மகளிர் தினமாக அறிவித்தது. அதுதான் முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட மகளிர் தினம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு டென்மார்க் கோப்பன்ஹேக்கனில் மாபெரும் பெண்கள் உரிமை மாநாட்டை நடத்தினர். இந்த மாநாட்டில் உலக நாடுகளை சேர்ந்த பெண்கள் பலர் கலந்து கொண்டு ஆதரவும் தெரிவித்தனர். தங்கள் உரிமைகளுக்காக பெண்கள் அனைவரும் கைகோர்த்து ஒற்றுமையாக நின்றனர். அந்த மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர் ஜெர்மனியை சேர்ந்த புரட்சி பெண் கிளாரா ஜெட்கின். பெண்களின் உரிமைக்காக அவர்களை ஒருங்கிணைத்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவர் கிளாரா. பெண்களின் உரிமைகளை பேச உலகம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட நாளை பெண்கள் தினமாக கடைபிடிக்க வேண்டும் என்று கருதினார். அது குறித்து தீர்மானத்தை நிறைவேற்ற முயற்சியும் செய்தார். ஆனால் பல்வேறு காரணங்களால அந்த தீர்மானம் நிறைவேறவே இல்லை. அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு தினத்தில் மகளிர் தினத்தை கொண்டாடி வந்தன. அதற்கு பின் உலகை திரும்பி பார்க்க வைத்த புரட்சி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் நடைபெற்ற பெண் தொழிலாளர்கள் முன்னெடுத்த ஒரு புரட்சி. இந்த புரட்சியின் தாக்கத்தால் அப்போதைய ராஜ்ய மன்னர் ஜார்ஜின் ஆட்சியை கவிழ்ந்தது என்பது வரலாறு. இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் சென்ட் பீட்டர் நகரில் நடந்த பெண்களின் போராட்டத்தில் ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்ட்ரா கெலன்ட்ரா கலந்து கொண்டார். ரஷ்ய பெண் தொழிலாளர்களின் புரட்சியை நினைவு கூறும் வகையில் புரட்சி நடந்த பிப்ரவரி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை பெண்கள் தினமாக கொண்டாட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கிரிகோரியன் கேலண்டர் படி அவர்கள் கோரிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை மார்ச் எட்டாம் தேதியாக இருந்தது. அதனை அடுத்து உலக மகளிர் தினத்தை ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் தேதி நடத்த வேண்டும் என்று அவர் பிரகடனம் செய்தார். அந்த ஆண்டு முதல் உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மகளிர் தின வரலாறு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக சொல்லப்பட்டு வருது. ஒன்று வந்து இப்போ நம்ம பார்த்தது, இன்னொரு வரலாறு என்ன என்று இப்போ பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஹேக்கனில் அனைத்துலக பெண்கள் நாள் மாநாடு கிளாரா ஜட்கின் தலைமையில் கூடியது. அதன் தொடர்பாக சர்வதேச மகளிர் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. இந்த அமைப்பின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி ஜெர்மனி, ஆஸ்திரியா, டென்மார்க் மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்து கலந்து கொண்ட மகளிர் பிரதிநிதிகள் முதல் சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடினார்கள். இந்த கூட்டத்தில்தான் அரசன் லூயிஸ் பிளாங்க் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்க ஒப்புதல் அளித்த நாளான மார்ச் எட்டை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் நாளை சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாட முடிவு செய்து தீர்மானம் நிறைவேற்றினார் என்று சொல்லப்படுது. இதில் எது உண்மையான வரலாறு என்று நாம் யாரும் அறிந்திடாத ஒன்று. சர்வாதிகார அரசுக்கு எதிராக தனது உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான உழைக்கும் பெண்களின் புரட்சியை நினைவு கூர்வதற்காக உருவானதுதான் சர்வதேச உழைக்கும் மகளிர் நாள் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. உழைக்கும் பெண்களின் உரிமைகளை உறுதி செய்வதும் அனைத்து பணிகளிலும் அனைத்து நிலைகளிலும் பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதும் தான் சர்வதேச மகளிர் நாள் கொண்டாட்டங்களுக்கு அர்த்தம் சேர்க்கும். நூறாண்டுகளுக்கு மேலாக சர்வதேச மகளிர் தினம் கடைபிடிக்கப்பட்டாலும் இன்னமும் பெண்கள் தங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டியிருக்கிறது. சமூகம் நேர்மறையான பாதையில் பயணிக்க பெண்களின் உரிமைக்கு தடையாக உள்ள விஷயங்களை உடைக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.